ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்கம் முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். அது எதுக்கு சார் சுக்கிர பயிற்சிக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க, மாதத்துக்கு ஒரு தடவை போட்டுறீங்க அப்படின்ட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. உங்களுடைய எண்ணங்களுக்கும் எண்ண ஓட்டங்களுக்கும் ஆதங்கத்திற்கும் நல்ல முறையில் பதில் சொல்லணுங்கிறதுக்காக. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற கிரகங்களை காட்டிலும் சுக்கிரன், அதாவது குரு பகவானை காட்டிலும் சனி பகவானை காட்டிலும் சுக்கிர பகவான் வந்து கொஞ்சம் பவர்ஃபுல். ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த சுக்கிர பகவானுக்கு மட்டும்தான் சிவபெருமானுக்கு அடுத்து இந்த சஞ்சீவினி மந்திரம்னு பேர். அதாவது உயிர் தெழக்கூடிய மந்திரத்தை தெரிந்தவர் இந்த சுக்கிர பகவான். குரு பகவானுக்கு கூட தெரியாது. அதனால தான் இவருக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் ஜாஸ்தி. ஆனால் இவர் என்னன்னா, எதிரிகள் கூட, அதாவது தேவர்கள் கூட இல்லாமல் அசுரர்கள் கூட சேர்ந்து அசுரர்களுக்கு பலத்தை கொடுப்பார். அதனால் இவர்கிட்ட கொஞ்சம் நம்ம கவனமாக இருந்துக்கணும். இவர் வந்து சில இடத்துல மறைஞ்சிட்டார்னா நமக்கு வந்து நல்ல வாழ்க்கை, திருமண வாழ்க்கை அமையாது, சுகபோக வாழ்க்கை அமையாது. அதே சமயம் வசதி வாய்ப்புகள் வராமல் இருக்கிறதுக்கும் இவர் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். இது பொதுவாக ஜாதகத்தில் இருந்தால். ஆனால் இந்த சுக்கிரன் வந்து சில இடத்துல இருந்தார்னா நமக்கு கோச்சார ரீதியாக பண வருமானத்தை ஏற்படுத்தி சுகத்தை தந்து வளர்ச்சியை தந்து வெற்றியை தந்து எதிர்பாலினத்தவர்களின் உதவியை பெற்று காரிய அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். இவ்வளவு அனுகூலம் இருக்குது. இவர் நல்ல இடத்துல இருந்துட்டார்னா, குரு சாதகமாக இல்லாமல் இருந்தால் கூட, இப்போ பார்த்தீங்கன்னா மீன ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு மறைஞ்சிருக்காரு. ஆனால் சுக்கிரன் சாதகமாக இருந்துட்டார்னா மீனராசி நண்பர்களை போல ஒரு பெரிய வெற்றியை தரக்கூடிய அனுபவிக்கக்கூடிய ராசிகள் வேறு யாரும் இல்லை. ஆனால் இந்த தடவை இப்போ வரக்கூடிய சுக்கிர பயிற்சி பல பேருக்கு சில சங்கடங்களை தந்தாலும் பெரிய நஷ்டங்களை ஏற்படுத்த மாட்டார். அதனால தான் இந்த சுக்கிர பயிற்சிக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து போடுறோம். இதில் பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஒரு ஜாதகத்தை எந்த ஜோதிடரும் ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்த்தாருன்னா முக்கியமான 4 கிரகங்களை பார்க்கணும். சுக்கிரன், குரு, செவ்வாய், சனி. இந்த 4 கிரகங்கள் நல்ல இடத்துல இருக்காங்களா, சாதகமான இடத்துல இருக்காங்களா, லக்னாதிபதிக்கு எதிரி இல்லாமல், எதிரி ஸ்தானத்தில் இல்லாமல், லக்னாதிபதிக்கு சில இடத்துல மறைஞ்சிருந்தாலும் சில இடத்துல நல்ல இடத்துல இருந்தாலும் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காங்களான்னு ஒவ்வொரு ஜாதகத்தையும் ஒரு ஜோதிடர் பார்க்கும்பொழுது அனலைஸ் பண்ணணும். அப்படி பண்ண தெரிஞ்சாதான் அவங்க நல்ல ஜோதிடர்கள். இந்த மாதம், இந்த ஜூலை மாதம் 31ஆம் தேதி சுக்கிர பெயர்ச்சி ஏற்படுறது. இப்போ இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்போ நடக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை 31ஆம் தேதி ராத்திரி 11:29 மேலே தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி நடக்கிறது. கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த சிம்ம ராசியில் எத்தனை நாளைக்கு இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் 24ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 24 நாட்கள், 24 நாட்கள் சிம்ம ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறாரு சுக்கிர பகவான். அதனால் இந்த சுக்கிர பகவான் எந்தெந்த ராசியினருக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகிறாருன்னு இப்போ பார்க்க போகிறோம். மீன ராசி. அன்பார்ந்த மீனராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் 6ஆம் இடத்துக்கு வர்றதுனால கடன் சார்ந்த, ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் மாற்றங்களை செய்யக்கூடிய வாய்ப்பு வருது. 6ஆம் இடம் ருணரோக சத்துருஸ்தானம். 6ஆம் இடத்துக்கு சுக்கிரன் வராரு. பொதுவாக சுக்கிரன் இருக்கக்கூடாத இடங்கள் 6, 7 மற்றும் 10. இந்த 6ஆம் இடத்துக்கு சுக்கிரன் வர்றதுனால என்ன பலன் அப்படின்னு கேட்டால், சுக்கிரனுக்கு சனியின் வக்கர பார்வை, அதனால மருத்துவ ரீதியாக முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய கடன் பிரச்சனைகளை முடிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். திடீர்னு ஒரு பல்க் அமௌண்ட் வரும். சார் இந்தாங்க உங்களுக்கு ஒரு 5 லட்ச ரூபா உங்களுக்கு ப்ராஃபிட் வந்திருக்குன்ட்டு உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பாங்க உங்கள் கம்பெனிலேருந்து. இதன் மூலமாக உங்களுடைய கடனை அடைப்பதற்குண்டான சூழ்நிலை அமையும். சிலருக்கு கடன் வரும். ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடன் அடைப்பீங்க. நீங்கள் வட்டிக்கு வாங்கியிருப்பீங்க, அதாவது 4 ரூபா வட்டி, 5 ரூபா வட்டி, 10 ரூபா வட்டின்னு. அதை பேங்க் லோன் ப்ராசஸ் பண்ணி அந்த பேங்க் லோன் வரக்கூடிய அமௌண்ட்டை வச்சு இந்த கடனை அடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். குழந்தைகள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தின் மூலமாக உதவிகள் கிடைக்கும். இளைய சகோதர சகோதரிகளால் ஆதாயம் ஏற்படும். வழக்குகளில் வெற்றி செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் 6ஆம் இடத்துக்கு சுக்கிரன் வருதுனால உங்களுடைய ப்ரைவேட் பார்ட்ஸில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் வந்தால் கவனமாக இருந்துக்கோங்க. ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் உங்களுக்கு மறைவு ஸ்தானங்களில் இன்ஃபெக்ஷன் இருக்குது, யூட்ரஸில் யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்குது, இல்லை அந்த ஸ்டோன் இருக்குது அப்படின்னா அதுக்கெல்லாம் கவனமாக இருந்துக்கோங்க. அது மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தும். ஸோ இது மட்டும்தான் உங்களுக்கு சிக்கலான விஷயம். மற்றபடி உங்களுக்கு எந்த கெடுதலும் கிடையாது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் தன வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பால் சார்ந்த வியாபாரம், அந்த பால், தயிர், வெள்ளை பொருட்கள் சார்ந்த வியாபாரம், வேஷ்டி வியாபாரம் பண்ணுறவங்க, வேஷ்டி மேனுஃபேக்சர் பண்ணுறவங்க, நூல் நெய்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு எதிர்பால் இனத்தவர்களின் குற்றச்சாட்டுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தால், அதாவது மருத்துவம் சார்ந்த பிஸ்னஸ் இல்லை பேச்சை தொழிலாக கொண்டவர்கள், இப்படிப்பட்டவர்களாக இருந்தால் உங்களுடைய ஆண்மைத்தன்மை வெளிப்பட்டு, அதாவது அந்த கம்பீரம் வெளிப்பட்டு உங்கள் பேரில் இருக்கிற தவறுகளை நான் தவறு பண்ணலைங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது செவ்வாயின் பார்வையில் சுக்கிரன் இருக்கிறதுனால தான். ஸோ இந்த சுக்கிர பெயர்ச்சியானது மீனராசிக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். எதிரிகளாக செயல்படுபவர்களையும் உங்களுக்கு நட்பாக மாற்றக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற சுக்கிர பெயர்ச்சியாக இந்த சுக்கிர பெயர்ச்சி இருக்கும். இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு உண்டான 24 நாட்களில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், ஏன்னா குடும்பத் தலைவிகள் சந்தோஷமாக இருப்பாங்க, கணவன் மனைவி உறவில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும், ஆரோக்கியத்தில் பிரச்சனை தீர்வு கிடைக்கும். இப்படி எல்லா நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது உங்களுக்கு பரிகாரம்னு ஒன்று சொன்னால் தான் நமக்கு இப்போ வந்து மனசு திருப்தியாகுது. என்ன காரணம் அப்படின்னா, நம்ம மக்களுக்கு என்னென்னா என்னை விட ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை போய் நான் கெட்டியாக பிடிச்சுன்னு தான் எனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அதுக்காக தான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தேன்னா நீங்கள் வணங்க வேண்டியது சூரிய நாராயணர். தினமும் காலையில் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கோ. சூரியனுக்கு உண்டான ஆதித்ய ஹிருதயத்தை தினமும் பாராயணம் பண்ணுங்கோ. ததோ யுக்த பரிஷ்ராந்தம் அப்படின்ட்டு ஆரம்பிக்கும். அது அகத்திய பெருமான் ராமருக்கு ராவணனை வெல்லணுங்கிறதுக்காக கொடுத்த மந்திரம். அதை சொல்வதன் மூலமாக உங்கள் எதிரிகளை, உங்கள் உடலுக்குள்ள இருக்கும் எதிரிகளையும் வெளியில் இருக்கும் எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்பட்டு உங்களுக்கு மனோபலத்தை தரக்கூடிய வகையில் செயல்படும். இது உள்ளுக்குள்ளே இருக்கிற எதிரி, வெளிக்குள்ளே இருக்க, ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி. ஆனால் ஆரோக்கியத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா தினமும் காலையில் 14 தடவை 14 டைம்ஸ் சூரிய நமஸ்காரம் பண்ணணும். இந்த சூரிய நமஸ்காரம் பண்ணுறதுனால உங்கள் உடம்புல இருக்கிற வியாதி வெளியேறும். வியாதி வெளியேறதுனால மருத்துவ செலவுகள் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு கண்ணுடைய பவர் ஜாஸ்தியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக சூரியனின் பரிபூர்ண அருட்கடாட்சன் உங்களுக்கு பெற்று, ஏன்னா கண்கண்ட தெய்வம் சூரியன் தான். அந்த சூரியனின் அருள் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி ஆரோக்கிய முன்னேற்றத்தையும் உங்களுக்கு மரியாதையையும் பெற்றுத்தரும். உங்கள் ராசிக்கு சொல்லியுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாக, சர்வேஸ்வரனையும் சர்வேஸ்வரியையும் வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி லாபமான பலன்களை வழங்கிட வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து, உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்துக்கு, ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருக்காருன்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா லக்னத்திலேருந்து பார்க்கணும், ராசிலேருந்து பார்க்கக்கூடாது. கோச்சார ரீதியாக பார்க்கும்பொழுது ராசிக்கு பார்த்தாலும் லக்னத்துக்கு எந்த இடத்துல வரப்போகிறாரு, அதனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அடைய போகிறீர்கள் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி எடுங்க. அதுக்கு லக்னத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். லக்னத்திற்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்தை தெரிந்து கொள்வதற்கு அடியனுடைய தொலைபேசி எண்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது. அந்த நம்பரில் டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணி நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். சென்னையில் இருக்க நான், சென்னையில் இருக்கிறவங்க டைரக்ட் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். நண்பர்கள் சில பேர் மதுரையிலேருந்துலாம் வந்திருக்காங்க, அவர்களும் அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி வந்திருக்காங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் பலன்கள் அறிய வேண்டும் என்றால் வாட்ஸ்அப்பில் டைரெக்டாக வீடியோ காலில் கூட என்னை பார்த்து பேசலாம். அதுக்கு அந்த வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய விவரங்களை தெரிவித்து பலாபலன்களை டைரெக்டாகவோ, அதாவது வீடியோ கால் மூலமாகவோ, இல்லை டைரக்ட் அப்பாயின்மெண்ட் மூலமாகவோ, இல்லை வாட்ஸ்அப் ஆடியோ ரெக்கார்டிங் மூலமாகவோ நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு முயற்சி எடுத்தால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும்.
இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய பலன்களாக அமைய வேண்டும். இதன் மூலமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்த வேண்டும், கணவன் மனைவி அந்யோன்யத்தை ஏற்படுத்த வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.